என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிவராத்திரி வாருங்கள் அனைவரும் பாபாவோடு சாய் சச்சரிதத்தை படிப்போம், அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெறுவோம். சிவராத்திரி அன்று சிவனாக காட்சி கொடுத்த சத்குருவுடன் ஒரு நாள் பாராயணம் எல்லாரும் செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், ஏன் மற்ற நாளெல்லாம் வந்து பாராயணம் பண்ண முடியாதா, ஏன் அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு பண்ணணும்? சிவராத்திரி சிவனோட ராத்திரின்னு வாங்க சாய்ராம். சிவன் அந்த ராத்திரி நம்ம கூட உட்காந்துருப்பாரு, அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கை மக்கள் மனசுல இருக்கு. உண்மையிலேயே மற்ற ராத்திரிகளோட இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம கண்ணு முழிச்சு நம்மளுடைய வேண்டுதலை உட்காந்து சாய் சச்சரிதம் படிச்சா கண்டிப்பா நிறைவேற்றுவார். பாபாவுக்கும் சிவராத்திரிக்கு என்ன சாய் சம்பந்தம் இப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நீங்க மேகா கிட்ட சச்சரிதம் படிச்சிருந்தீங்கன்னா மேகா கிட்ட இந்த வச இந்த வார்த்தையை கேட்டு பார்த்தீங்கன்னா அவர் உங்களை அடிக்கவே வந்திருப்பாரு. காரணம், மேகா சிவபக்தன், அவரை மாதிரி சிவபக்தன் இல்லை. அவன் வாயில அந்த ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை தவிர வேற எந்த மந்திரமும் வராது, யாருக்கும் பயப்பட மாட்டான் அவன். அப்பேற்பட்ட ஒரு உண்மையான சிவபக்தன் அவன் தான், உண்மையான சிவபக்தன் அவன். அப்பேற்பட்டவர் பாபா அவனுக்கு சிவனாக காட்சி கொடுத்தார். எல்லாரும் பாபாவை பாபாவை தானே பார்ப்பீங்க, ஆனா மேகா எப்ப பார்த்தாலும் சிவனாக தான் காட்சி கொடுப்பார். மேகாவுக்கு மட்டும்தான் அவர் சிவனாக காட்சி கொடுத்தார்ல. நீங்க என்ன தெய்வமாக காட்சி பார்க்கிறீர்களோ அந்த உருவத்துல பாபா காட்சி கொடுப்பார். மேகா தான் வாழ்நாள் முழுவதுமே பாபா கிட்ட சிவனா தான் காட்சி கொடுத்தாரு. சிவனா நினைச்சுதான் பாபாவை வழிபட்டார். அவரோட வழிபாடே ரொம்ப வித்தியாசமானது. வில்வ இலை எடுத்துன்னு வருவார். கிட்டத்தட்ட அந்த காடு பதினாலு மைல் தூரம் போய் எடுத்துன்னு வந்து அப்பாவுக்கு வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுவார். கங்கை தண்ணி எடுத்துன்னு வந்து, கோதாவரி தண்ணி எடுத்துன்னு வந்து அவர் அபிஷேகம் பண்ணுவார். இப்படி ஏராளமாக சிவனாக காட்சி கொடுத்த அனுபவங்கள் நம்மளுடைய சாய் சச்சரிதத்தில் இருக்கு. எனவே சிவராத்திரி அன்னைக்கு பாபா முன்னாடி உக்காந்து நாம சாய் சச்சரிதம் பண்றது அந்த சிவன் முன்னாடி உக்காந்து பண்றதுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பார். சொல்லுவல, கடவுளை நீ கும்பிடுவதை விட கடவுளுடைய அடியவரை கும்பிட்டால் அதற்கு ஆயிரம் பலன்கள் கிடைக்கும். மாதா பிதா குரு தெய்வம், இவர் நமக்கு கிடைச்ச மாபெரும் சத்குரு. இவர் முன்னாடி நாம அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு உட்காந்து வீட்டில் உட்காந்து சாய் சச்சரிதம் படிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையை அப்பா மாத்தி காட்டுவார். சாய்னா நம்ம என்னைக்கு என்னால என்னைக்கு சாய்னா இந்த சிவராத்திரி ஏப்ரல் பிப்ரவரி பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு நீங்கள் கண்ணு முழிக்கலாம்.
நான் சிவரா சீரடிக்கு நான் பதினாலாம் தேதியே போகிறேன். அன்றைக்கி நைட்டும் அங்கே உட்காந்து சச்சரிதம் பாராயணம் பண்ணுவேன். அடுத்த அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதியும் அன்றைக்கி இரவு உட்காந்து அங்கே சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எப்போ போனாலும் துவாரகமாயில உட்காந்து பாராயணம் பண்ணுவோம். ஏன்னா துவாரகமாய்க்கு துவாரகமாயில பாபா மேகாவுக்கு நமக்கு சிவனாக காட்சி கொடுத்தார். அந்த ஆட்சியை பார்த்தீங்கன்னா சிவன் போலவே இருக்கும். உண்மையிலே அந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா சிவன் போலவே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த சக்தி மிகுந்த இடத்துல நாம் உட்காந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ண போகிறோம். ரெண்டு நாள் அங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம் சாய்ராம். சாய்னா நாங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறது சிவராத்திரி? ஒன்றுமே தேவையில்ல சாய்ராம். உங்கள் வீட்டில் பாபாவோட படம் இல்லைன்னா பாபாவோட சின்ன சாட்சி ஏதாவது இருந்தால் அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே எப்படி மேகா வந்து சிவனாக அவருக்கு காட்சி கொடுத்தாரோ அதே போல் அன்னைக்கு பாபா உங்களுக்கு சிவன் தான். அவருக்கு சிவனுக்கு செய்யக்கூடிய அனைத்து வழிபாடு முறைகளும் அன்னைக்கு செய்யலாம். நம்ம வீட்டில் செய்யறதுன்னா பாபாவுக்கு முதல்ல பன்னீரில் அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா கோதாவரிலேருந்து தண்ணி எடுத்து அந்த ஊற்றின மாதிரி அந்த தண்ணியில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி சிவ பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு சின்ன தனியாக தட்டு எடுத்து அதுக்கப்புறம் வில்வ இலைகள், வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப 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 பிடிக்கும் பாபாவுக்கு வில்வ இலையால், இல்லையா பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். நிறைய அர்ச்சனை பண்ணலாம் அன்னைக்கு. அன்னைக்கு நமக்கு நிறைய நேரம் இருக்குது. நாலு கால பூஜையாக பிரிச்சுப்பாங்க. நம்ம வீட்டில் அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நேரத்தில் சிவனாக நினச்சி வேற பண்ணலாம். வில்வ இலையால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம், அதுக்கப்புறமா பூக்களால் அபிஷேகம், இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு நாம் குழுவாக உட்காந்து சச்சரிதம் படிக்கலாம். நம்ம வீட்டில் தனியாக உட்காந்து படிக்கிறத விட நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாரையும் நம்ம வீட்டில் கூப்பிட்டு வச்சு, இல்லை நீங்கள் யார் வீட்டாவது போய் இப்படி ஒரு குழுவாக உட்காந்து படிங்களேன், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாயனா எனக்கு தெரியாது என்னென்னா நீங்கள் தனியாக தான் நான் படிக்கிறதுனா தனியாகவும் படிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா சச்சரிதம் படிக்கும் போது உண்மையிலேயே நான் சொல்கிறேன், மற்ற நேரத்தில் தூக்கம் வராது. சிவராத்திரி அன்றைக்கி நமக்கு நல்லா தூக்கம் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன், நல்லா தூக்கம் வரும். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஆறு மணிலேருந்து அன்னைக்கு நீங்கள் தொ தொடங்கலாம் எல்லா வேலைகளும். நைட்டு ஒரு பன்னெண்டு மணிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி வரைக்குமாவது நீங்கள் கண்ணு முழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் சார். ஏன்னா அடுத்த நாள் திங்கட்கிழமை சாயனா நான் வேலைக்கு போகணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க ஒரு கடவுளுக்காக நம்ம தூக்கத்தை, ஏன்னா கடவுள்கிட்ட நம்ம நிறைய பிரார்த்தனை வச்சுருப்போம், பெரிய பெரிய பிரார்த்தனைலாம் வச்சுருப்போம். ஆனால் நம்மளால் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. அடுத்த நாள் வேலைக்கு போகணும், அடுத்த நாள் இது பண்ணணும், இதெல்லாம் பண்ணி மனசுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் ஓடும். அப்பேற்பட்டவங்க என்னால் முடியல. இதில் உண்மை இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், ரொம்ப வயதானவர்கள், குழந்தைகள், உடல்நல சரியில்லாதவர்கள், இவங்கெல்லாம் வந்து கண்ணு முழிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்பயும் போல் அப்பாவை கும்பிட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் உடம்பு நல்லா இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கண்ணு முழிக்கணும்னா கண்டிப்பாக கண்ணு முழிக்கலாம். சார் ஒரு நாள் தூக்கத்தை விடுங்க, பல நாள் உங்களுக்கு பல சந்தோ இந்த என்ன சொல்வார், பல விஷயங்களை அப்பா செஞ்சு கொடுப்பார்.
சச்சரிதத்தை உட்காந்து பொறுமையாக வேகமாக படிக்க வேண்டாம். ஒரு அத்தியாயம் படித்து முடிச்சுட்டு எழுந்து பா ரொம்ப சந்தோஷம் சொல்லி, ஏன்னா தொடர்ந்து படிக்கும்போது உடம்பு கொஞ்சம் சோர்வாகும், எழுந்து ரெண்டு நட நடந்துட்டு திருப்பி வந்து பொறுமையாக உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பொறுமையாக படிங்க. ஏன்னா ஐம்பது அத்தியாயம் இருக்கும். இன்னும் ஒரு ஒரு அத்தியாயம் முழுசாக படிச்சுட்டு கொஞ்சம் எழுந்து ரிலாக்ஸ் ஆகி வேறு வேலைகளை செஞ்சுட்டு கொஞ்சம் வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து உட்காந்து படிங்க. இப்படி படிக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. உட்காந்த இடத்துலேருந்தே படிக்கணும்னு எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஐம்பது அத்தியாயத்தை நான் இன்றைக்கி ஒரு நைட்டில் நான் படிக்கிறேன் சாய்ராம் சொல்லி ஐம்பது அத்தியாயம் படித்து எவ்வளோ தூரம் ஆகுதோ படித்து முடிச்சிட்டிங்கன்னா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களால் கண்ணு முழிக்க முடிஞ்சிருந்தால் முழிக்கலாம், இல்லைன்னா போய் படுத்து தூங்கலாம் சாய்ராம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒன்றரை மணி வரைக்கும் குறைஞ்சது கண்ணு முழிக்க பாருங்கள். அடுத்த நாள் வேலைக்கு போகணும், வேலையில் சிரமம் இருக்குது, இப்படிலாம் யோசனை பண்ணுறவங்க இப்படி பண்ணுங்கள். இல்லை சார் நான் கண்ணு முழிப்பேன், நான் வீட்டில் தான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக நல்லா கண்ணு முழிங்க. குடும்பத்தில் எல்லாருமே கண்ணு முழிக்கணும்னா வேண்டாம். கணவன் குழந்தைங்கள்லாம் அவங்க ஸ்கூலுக்கு போகணும், குழந்தைங்களெல்லாம் விட்டுடுங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கண்ணு முழிச்சா போதும் குடும்பத்தில், எல்லாரும் கண்ணு முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது. வில்வ இலையால் வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, பன்னீரால் அபிஷேகம் பண்ணுங்க, பூக்களால் அபிஷேகம் பண்ணுங்க. அன்னைக்கு என்ன மதியானத்துலேருந்தே நீங்கள் சாப்பாடு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க சார். சாப்பாடு ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டா உங்களுக்கு தூக்கம் வரும். சாப்பாடே நீங்கள் கொஞ்சம் அன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா பழம், பால் அந்த மாதிரி லைட்டான உணவு, நிறைய தி திட என்ன சொல்லுவாங்க, அந்த திட உணவு எதுவும் நிறைய எடுத்துக்க வேண்டாம். அந்த மாதிரி சாப்பாடு கம்மி பண்ணவே நைட்டு உங்களுக்கு தூக்கம் தூக்கம் வராது. அதனால தான் அது ஏதாவது ஒரு நல்ல உணவுகளை, சாஃப்டான உணவு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உணவுகளை எடுத்து நீங்கள் அதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். பால், பாபாவுக்கு பிடிச்ச அந்த பால் வைக்கலாம், பாபாவுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இனிப்பு வைக்கலாம். நீங்களாம் அன்றைக்கி நைட்டு கண்ணு முழிக்கும் போது பால் குடிக்கலாம், சூடாக குடிங்க. சில நேரங்களில் அது தவறெல்லாம் இல்லை, குடிக்காமலாம் இருக்க வேண்டாம். பால் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. நல்லா சூடாக வச்சு பாபாவுக்கு வச்சு இந்த பாலை பொறுமையாக எடுத்து குடிங்க. இப்படி நாம் கண்ணு முழிக்கும் போது ஒரு நாள் இரவு கடவுளுக்காக நம் தூக்கத்தை நாம் இழக்கும்போது கடவுள் நமக்கு மிகப்பெரிய விஷயத்தை தர. எவ்வளோ ராத்திரி இருக்குது, அந்த ராத்திரியெல்லாம் விட்டுட்டு ஏன் சிவராத்திரி தான் கண்ணு மூடணும்னா, இந்த உலகத்தை காப்பாற்ற சிவனே பூமிக்கு நேரடியாக வந்த நாள் சொல்லுவாங்க சிவராத்திரி. சிவன் பூமியில இருக்கும்போது நாம் அவர்கிட்ட அவருடைய வரத்தை ஈஸியாக வாங்க முடியும்னு இல்லை. நமக்கு பாபா துவாரகமையில் வந்து பல வருஷமா உட்கார்ந்துருந்தாரு, சிவன் மாதிரி வந்து உட்கார்ந்துருந்தார், மேகாவுக்கு சிவனாக காட்சி கொடுத்தார். எனவே இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்க உங்க வீட்டில் இப்படி ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. இல்லையா நீங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து ஒரு ஹாலில் பெரிய பாபா படம் வச்சு இல்லை பாபா சிலை வச்சு நீங்க எல்லாருமே குழுவாக உட்காந்து படிக்கலாம். அதுலேயும் எந்த தவறுமே இல்லை. சில பேர் சொன்னாங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகலாமா? போகலாம் சார், சிவன் கோயிலுக்கு போகலாம். நீங்கள் அன்னைக்கு கிரிவலம் வரத்துக்கு போகலாம். என்னன்னா இங்கே நிறைய பேர் பெரிய தப்பு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அந்த சுற்றுப்புற சூழ்நிலை நமக்கு அந்த பக்தி மேலே வராமல் நம்மளுடைய எண்ணத்தை மாற்றி விட்டுடுது. சில பேர் கோயிலில் போயிட்டு இந்த யூடியூப் பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இல்லை பாட்டு கேட்டுக்கினே சுற்றுறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம மனநிலையை ஸ்டெடியாக வைக்கணும். அதே மாதிரி கோயிலில் போய் சண்டை நடக்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறது, இல்லை நம்ம தள்ளிக்கின்னு ஓடுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோமா, அங்கே உக்காந்தோமா, அமைதியாக கடவுளை தியானம் பண்ணோமா, அப்படி எழுந்து வாங்க, ரொம்ப நல்லது. அங்கே நம்ம ஆடம்பரத்துக்கோ இல்லை விளையாட்டுக்கோ நம்மளுடைய பந்தா காட்டுறதுக்கோ அங்கே போகக்கூடாது. கிரிவலம் போகலாம்னா கண்டிப்பாக போகலாம் சார். அதில் நீங்கள் போகும்போது சிவனோட அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போங்க, ரொம்ப நல்லது. உண்மையிலே சிவராத்திரி அன்னைக்கு சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்னா கூட்டம் அதிகமாக இருக்குமா, நமக்கு அந்த நெருக்கடியாக இருக்கும், ஒரு மன திருப்தியாக இருக்காது, பஸ்ஸில் இடம் கிடைக்காது, ஒரு சோர்வாக இருக்கும். இப்படியெல்லாம் பல சங்கடங்கள்லாம் நம்ம வெளியே போனால் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் நான் பல முறை சொல்லுவேன், நீங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் உட்காந்து சிவனோட தனியாக உட்காந்து நீங்கள் சிவனோட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, உங்கள் வீட்டில் கடவுள் வர வைப்பதற்காக ஒரு வாய்ப்பு. இதை முயற்சி பண்ணுவாங்க. நான் க நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கடவுள் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நம்ம கஷ்டம் என்னன்னு தெரியும் அவருக்கு. அவர் இருக்கிற இடத்துல போகிறத விட கடவுளே, ஏன்னா சிவன் பூமிக்கு வந்திருக்கிறார், அவர் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு நீங்கள் அவருக்கு இந்த பூஜைலாம் பண்ணும்போது நம்ம பக்தன் ஒருத்தன் பண்ணுறானேன்னு சொல்லி நம்ம வீட்டை தேடி வருவார். அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் கடவுளுக்கு தெரிஞ்சு நம்ம கேட்காமே நம்ம பிரார்த்தனை நிறைவேற்றி தருவார். எனவே சிவராத்திரி அன்னைக்கு சாய் பக்தர்கள் சாய் சச்சரிதத்தை அன்னைக்கு ஃபுல்லாக படிங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நாள் தூக்கத்தை இழந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் அடுத்த நாள் எப்பயும் தூங்கின்னு தான் இருக்கிறோம் நம்ம. இந்த ஒரு நாள் கண்ணு முழிக்கிறதுனால இந்த உடம்பு ஒன்றும் அவ்வளோ இழ இழைச்சி போயிடாது, எதுவுமே வராது. சிவனோட சக்தியால் இன்னும் நமக்கு எனர்ஜி அதிகமாக தான் வரும். எனவே பிப்ரவரி பதினஞ்சு நைட்டு கண்ணு முழிக்கலாம். ஆனால் நாங்கள் பிப்ரவரி பதினாலும் அங்கே கண்ணு முழிப்போம், பதினஞ்சும் கண்ணு முழிப்போம், ரெண்டு நாளும் சிறப்பாக கண்ணு முழிப்போம் சாய்ராம். ஷிரடியில் துவாரகமாய் ஆலயத்தில் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். இதே மாதிரி சாய்னா நாங்கள் துணிக்கு கட்டை வாங்கி கொடுக்க நாங்கள் ஏதாவது உதவி பண்ணலாம்னா கண்டிப்பாக சார், நாம் அதை சொல்லவே மாட்டோம். ஷிரடிக்கு போனாவே நம்மளுடைய கர்ம வினைகளை எரிக்கிறதுக்காக தான் துணியில் கட்டை வாங்கி போட்டு வரோம். கண்டிப்பாக வாங்கி போட்டு வரோம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்கள் அனுப்பி வைங்க. உங்கள் பேரையும் சேர்த்து அந்த துணி கட்டையை வாங்கி கொடுக்கும்போது உங்கள் பேருக்காகவும் எரிச்சிட்டு வரோம் சார். அப்பாவோட பாதத்தில் சரணாகதி அடைவோம். சத்குருவை நாம் மனதார ஏற்றுக்கொண்டு இந்த சிவராத்திரியை சிறப்பான ராத்திரியாக மாற்றி நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று இந்த சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணி சகல செல்வங்களை பெற்று சந்தோஷமாக வாழ்வோம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.